திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரையில் அவர் நிறைவாக பூம்புகலூர் என்னும் தலத்திலே இருந்து பல்வேறு தேவார பதிகங்களை அருளி செய்கின்றார். அவ்வகையில் தசபுராணத்து அடைவு என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய பல்வேறு பொருள்சேர் புகழை சொல்லக்கூடிய செய்திகளை உள்ளடக்கிய பதிகங்களை பாடுகின்றார். பருவரை ஒன்று சுற்றி என்று தொடங்குகின்ற இந்த தேவார பதிகம் பழம்பஞ்சுரம் பண்ணிலே அமைந்திருக்கின்றது. இதிலே முதல் பாடல் பிரதோஷ வழிபாட்டை வலியுறுத்துகின்ற பாடலாகவும், பின்னர் வருகின்ற பாடல்கள் பல்வேறு தல வரலாற்றை சொல்லுகின்ற பாடலாகவும் அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். பருவரை ஒன்று சுற்றி அரவம் கைவிட்ட இமையோர் இருந்து பயமாய் திருநெடுமால் நிறத்தை அடுவான் விசும்பு சுடுவான் எழுந்து விசை போய் பெருகிடமற்றிதற்கோர் பிதிகாரம் ஒன்றை அருளாய் பிரானே எனலோ அருள் கொடு மாவிடத்தை எரியாமல் உண்ட அவனண்டரண்ட அரசே, அவனண்டரண்ட அரசே. நீல நன்மேனி செங்கண் வளை வெள்ளையீற்றன் எரிகேசல் நெடி வரும் நாள் காலை நன்மாலை கொண்டு வழிபாடு, காலை நன்மாலை கொண்டு வழிபாடு செய்யோ அளவின் கண் வந்து குறுகி பாலனை ஓட ஓட பயமெய்து வித்த உயிர் வவ்வு பாசம் விடுமக்காலனை வீடு செய்த கழல் போலும், வீடு செய்த கழல் போலும் அண்டர் தொழுதோது சூடு கழலே, சூடுகழனு. கடுகிய தேர் செல்லாது கயிலாய மீது கருதேலுன் வீரம் ஒழி நீ முடுகுவதன்று தன்மம் என்ன நின்று பாகல் மொழிவாளை மொழிவானை மொழிவானை நன்று முனிய. விடு விடு என்று சென்று விரைவோற்றரக்கன் வரையூற்றெடுக்க முடிதோள் நெடு நெடு இற்று விழ விரலுற்ற பாதம் நினைவுற்றதல் மனநே மனநேயே. திருச்சிற்றம்பலம்.